அனைவருக்கும் வணக்கம். திமுகவோட அல்லக்கைகள், திமுகவோட ஒட்டு திண்ணைகள், திமுகவோட அறிவுரடிகள்லாம் என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா, ஆனால் சீமான் அவர்கள் வந்து இன்றைக்கி வந்து கைது பண்ணிடுவாங்க, கண்டிப்பாக சீமான் அவர்களுக்கு வந்து பத்தாண்டு சிறை தண்டனை வந்து கிடைக்கும், சீமான் அவர்கள் கைது உறுதி உறுதி உறுதி, பாலியல் வழக்கில் சீமான் வந்து கைதாவது உறுதி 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 அப்படின்னு சொல்லி எல்லாம் வந்து நியூஸ் போட்டே இருக்காங்க. ஒரு ஒரு நியூஸ்காரனும் ஒரு ஒரு மாதிரி சொல்லிட்டுருக்கான். யாரோ ஒரு வக்கீலாமா அவர் வந்துடுறாரு, இந்த மாதிரி இந்த வழக்கில் வந்து உண்மைத்தன்மையை வந்து உயர்நீதிமன்றம் இது பண்ணிருச்சு, உடனே வந்துட்டு கைது பண்ணிடுவாங்க, பத்து வருஷம் சிறை கொடுத்துருவாங்க அப்படின்னு இஷ்டத்துக்கு வந்து இவங்க பேசி இஷ்டத்துக்கு புலங்காயத்தை அடைஞ்சு அந்த சீமான் பேரை கெடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறது மட்டும் இல்லாமல் Naamtamilarkatchi வந்து அழிஞ்சிரும் இதோட, ஆனால் சீமான் வந்து கைதானா Naamtamilarkatchi அழிஞ்சிரும் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வந்து இவங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதில் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, முடிஞ்சால் திமுக அரசால் முடிஞ்சால், இந்த காவல்துறையால் முடிஞ்சால் ஆனால் சீமான் அவர்களை இந்த வழக்கில் கைது பண்ணுங்க, கைது பண்ணுங்க அப்படி தான் நாங்கள் சொல்கிறோம். முடிஞ்சால் கைது பண்ணுங்கள், திமுக அரசை சவாலே நம்ம வர்றோம். ஆனால் சீமான் அவர் தான் சொல்கிறார், முடிஞ்சால் இந்த வழக்கில் என்னை வந்து கைது பண்ணு, என்னை வந்து சிறையில் போடு பார்க்குறேன் அப்படின்னு தான் சொல்கிறார். ஏன்னா அண்ணன் சீமானோ இதே மாதிரி தான் ஒன்றும் இல்லாமல் ஜீரோவில் இருந்தார். அவரை வந்து மக்களுக்காக பேசுகிறாரு அப்படின்னோடனே அவரை கைது பண்ணி கைது பண்ணி இதே மாதிரி தான் கருணாநிதி வந்து போட்டு ஒன்றுமே இல்லாமல் ஜீரோவிலேருந்து இப்போ எட்டு சதவீதம் வாங்கி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியோட தலைவராக இருக்கார். இப்போ கை வச்சிங்க அப்படின்னா அவர் எட்டுலேருந்து நாற்பது நாற்பத்தஞ்சு சதவீதம் வந்து அவர் வந்து ஆட்சியை பிடிச்சிருவார். அதுக்கு வந்து திமுக அரசு வந்து வேலை பார்க்குது. அது வந்து நம்மளுக்கு நல்லதானே. கைது பண்ணுங்க, என்ன பண்ணாலும் கைது பண்ணி அவரை சிறையில் போடுங்க, பார்க்கலாம். இவங்க எல்லாம் ஆசைப்படுற மாதிரி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து சிறையில் மட்டும் போட்டுட்டுங்க. நாம் தமிழர் கட்சியோட வளர்ச்சி எப்படி இருக்குது, அந்த நாம் தமிழர் வளர்ச்சியே வந்து அசுர வளர்ச்சியாக இருக்கும். ஏன்னா இதுவரை வந்து அண்ணன் சீமான் மேலே சின்ன சின்ன அதிருப்தியில் வேண்டாம் Naamtamilarkatchi வேண்டாம்னு சொல்லி ஒதுங்கி இருந்தவங்க, தமிழ் தேசியம் வேண்டாம்னு ஒதுங்கி இருந்தவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்துருவாங்க. தமிழ் தேசிய அரசியலில் அண்ணன் சீமான் அவர்கள் தான் ஒரு முக்கியமான ஒரு ஆளாக இருக்கார். அவரை வீழ்த்தணும் அப்படின்னு சொல்லி தான் திராவிட ஹைனாக்கள்லாம் அவரை சுற்றி வந்து இவ்வளோ தூரம் சுற்று போடுது, இந்த ஈவெரா பின்பத்தை உடச்சிட்டாரு, அதனால தான் சுற்று போடுது அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி நிறைய தமிழ் தேசியவாதிகள் அண்ணன் சீமான் பக்கத்தில் வந்துட்டாங்க. பதினெட்டு குடிகளோட தலைவருமே வந்து அவர் இந்த போராட்டத்துக்கு முன்னாடியெல்லாம் வந்து ப்ரெஸ் மீட்டே வச்சுட்டார். இந்த திராவிட இங்கே போராட்டினாங்க இல்லையா அண்ணன் சீமான் வீடு முற்றுகையில் அப்பயே வந்துட்டாங்க. இந்த நேரத்தில் இந்த மாதிரி ஒரு வழக்கில் வந்து அண்ணன் கைதானார் அப்படின்னா கண்டிப்பாக தமிழ்நாட்டில் Naamtamilarkatchi வளரும், ஆட்சியை பிடிக்கும் அப்படிங்கிறதான் ஒரு நல்ல விஷயமா இருக்குது. அதை தான் முடிஞ்சால் கைது பண்ணுங்கள், திமுக அரசை நம்ம தான் அதான் கேட்குறோம். அதான் உங்கள் அல்லக்கையெல்லாம் ஆசைப்படுறாங்கல்ல, உங்களோட இரநூறுவா ஓபிஎஸ்லாம், அதுவும் குணசேரெல்லாம் வந்து அந்த சன் டிவியில் வந்து விழுந்து விழுந்து உங்கள் கட்சிக்கு ஏதாவது அதிருப்தி இருக்கா, அது இந்த ச சாட்டையில் ஒரு வீடியோ வந்துருச்சு பாருங்க, அப்புட்ட அவர் அவர் நிர்வாகி அப்புட்ட நீங்கள் எதுவும் வர்றீங்களா வந்துடுங்க, எங்கள் கட்சிக்கு வந்துடுங்க அப்படின்னு சொல்லி கேவலமாக காலில் விழுந்து நாம் தமிழர் கட்சிக்காரன் கூப்பிட்டுருக்கீங்களே, வெக்கங்கட்ட திமுக, இதுக்கு எதுக்குடா வெள்ளையும் சொல்லையுமா தெரியணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இப்படியெல்லாம் நாம் இப்படி கைது பண்ணி ஒரு விஷயம் பண்ணுங்க பண்ணுங்க பார்த்துடலாம். அப்புறம் இன்னொன்று, இன்றைக்கி நம்ம என்ன நினச்சோம் அப்படின்னா, அண்ணி தான் அண்ணனுக்கு வந்து உறுதுணையாக நிற்கணும், நம்ம வந்து அண்ணனுக்கு எப்பயுமே உறுதுணையாக இருப்போம், ஏன்னா அண்ணன் பேசுகிற தமிழ் தேசிய அரசியலை வீழ்த்துறதுக்கு தான் இவங்கெல்லாம் பிளான் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி தெரியும். ஆனால் அண்ணியுமே இன்றைக்கி வந்து ப்ரெஸ் மீட்டில் வந்து இந்த திமுக அரசோட வண்டவாளங்களை பூரா வச்சு கிழிச்சு இந்த காவல்துறை எப்படி அத்துமீறி இருக்குது அப்படிங்கிறத கிழிச்சு விட்டாங்களா, அதுதான் மாஸ்டர் ஸ்ட்ரோக் அப்படின்னு தான் சொல்கிறது. இதுதான் அண்ணனுக்கு வந்து உண்மையாலுமே மன வலிமை வந்து கொடுக்கும். அண்ணி வந்து சொல்லிட்டாங்க பார்த்தீங்களா, அதான் அதாவது அண்ணியுமே ரெடியாக தான் இருக்காங்க. இந்த மாதிரி சம்மன் வருது, சம்மன் கொடுக்க வர்றோம் அப்படின்ட்டு இருக்காங்க. வாங்குறதுக்கு அண்ணி ரெடியாக தான் இருக்காங்க. ஆனால் அண்ணிகிட்ட கொடுக்காம காவல்துறை வந்து வெளியே ஒட்டிட்டு போயிடுறாங்க. அதனால அண்ணி பார்த்துட்டு அண்ணி என்ன சொல்கிறாங்க, நான் தான் கிழிச்சிட்டு வர சொன்னேன், நான் இப்போ ஒட்டிட்டு போயிட்டேன், நான் எப்படி படிக்க முடியும், அதனால் நான் தான் கிழிச்சிட்டு வர சொன்னேன் அப்படின்னு சொல்லி தெளிவாக அந்த இடத்துல ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. அப்போது கிழிச்சவர் மேலே தப்பு இல்லை, நான் தான் கிழிக்க சொன்னேன், முடிஞ்சால் என்னை கைது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அண்ணி வந்து கரெக்ட், ஏன்னா அவங்க வக்கீலில் கரெக்டான லா பாயிண்ட் வந்து பிடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் கொடுத்து வந்து கொடுத்தாரு. கிழிச்சு வந்து நான் படிச்சுட்டு இருந்தேன், படிக்கிறதுக்குள்ளே ஆய்வாளர் வந்து பிரவீன் வேமா வந்து அங்கே வந்து ஒரு கலவரம் நடக்குது, இதை நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை, இந்த மாதிரி ஒரு வீட்டுக்குள்ளே உள்ளே வருவாங்களா, போலீஸ்காரங்க உள்ளே வருவாங்களா, இப்படி வந்து அடாவடித்தனம் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது எங்கள் கூட இருக்கவங்களுக்கு மேலே கை வச்சா நாங்கள் கோவப்படுவோம் அப்படின்னு சொல்லி திட்டமிட்டே வந்து பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து ஒரு எக்ஸ் ஆர்மி மேனு, அவர் மேலே எப்படி வந்து இந்த காவல்துறை கைது இப்படி கை வைக்கிறாங்க, அவர் வந்து எதை காயத்தை கசக்கிற மாதிரி வந்து கசக்கி போடுறாங்களே, இதெல்லாம் அராஜக திமிரு, இப்போ எங்கள் கூட இருக்கவங்கள வந்து இவங்க இப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறனால எங்களுக்கு மனசோர்வு வந்துடும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. எனக்கு மனசோர்வும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, எங்களை பயமுறுத்தவும் முடியாது. ஆனால் சீமான் அவர் ஒரு நேர்மையான ஒரு அரசியலை, மக்களுக்காக ஒரு அரசியலை வந்து பண்ணிகிட்ருக்காரு. நாங்கள் ஒருபோதும் நாங்கள் வந்து பயப்பட போகிறதில்ல, நாங்கள் அஞ்ச மாட்டோம், நாங்கள் துணிவாக இருப்போம். நீங்கள் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கிங்க, நாங்கள் வந்து இதை கோர்ட்டில் வந்து பார்த்துக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் வந்து அந்த கிழிச்சவரை அனுப்பலை அப்படின்னா ஃபோர்ஸ் இறக்கும் அப்படின்னு சொல்லி மிரட்டியிருக்காங்க அண்ணியை. பாருங்கள், இந்த காவல்துறை வந்து திமுக அரசு வந்து அண்ணா பல்கலைக்கழக இஷ்யூவில் வந்து ஒன்றும் பண்ண மாட்டாங்க. லூலு குரூப்புன்னு சொல்லி சுப்புவீர பாண்டியன்லேருந்து ஆரம்பித்து பெரியார் சரவணன்லேருந்து ஆரம்பித்து விபி ராகஸ்லேருந்து இவங்க எல்லாம் ஒரு குரூப் பண்ணுறாங்கல்ல, லூலு குரூப்பில் பெண்கள் வாழ்க்கையை அழிக்கிறாங்கல்ல, அங்கேயெல்லாம் போக மாட்டாங்க. அவர் வந்து கிழிச்சிட்டாரா தேச துரோக வழக்கு குற்றம் மாதிரி வந்து ஃபோர்ஸ் இறக்குன்னு சொல்லி அண்ணியை வந்து பயமுறுத்துறாங்க. அதான் அண்ணி சொல்கிறாங்க, நம்ம இப்போ ஏதாவது பேசணும் அப்படின்னா உடனே அதை வச்சுக்கிட்டு அந்த ஆய்வாளர் வந்து ஈகோவில் ஏதாவது அவங்கள அடிப்பாங்க அப்படின்னு சொல்லி தான் நேற்றுக்கு நான் வந்து ப்ரெஸ் மீட் கொடுக்கல, இன்றைக்கி வந்து ப்ரெஸ் மீட் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அண்ணியுமே வந்து சம்பவம் பண்ணி விட்றாங்க. வேறு லெவல் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அடுத்து அண்ணன் சீமான் அவர்கள் இன்றைக்கி ப்ரெஸ் மீட்டில் வந்து ஏதோ வயசுக்கு வந்து பிள்ளைய அப்படியே நான் சோளக்காட்டில் தூக்கிட்டு போய் ஏதோ கற்பழிச்சிட்ட மாதிரி நீங்கள்லாம் பேசிகிட்டு இருக்கீங்களேடா அப்படிங்கிற மாதிரி அவர் பேசிட்டார்ல. உடனே வந்துட்டு இந்த மதிவதனை எடுத்து போட்டு பார்த்தீங்களா, சீமான் அவர்கள் வந்து அரசியல் அசிங்கம், அவர் பின்னாடி எப்படி தான் இத்தனை பெண்கள்லாம் வந்து நிற்கிறீங்களோ அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த அம்மா பேசுது. இந்த அம்மாவுக்கு நம்ம பதில் கேள்வி என்ன கேட்குறோம் அப்படின்னா, பெரியார் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருக்கார், அவர் தான் உங்கள் தலைவர். அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஒரு பெண் வந்து குறைஞ்சபட்சம் ரெண்டு ஆசை நாயகர்களாவது வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் லூலு குரூப் அப்படிங்கிற ஒரு குரூப்பை ஏற்படுத்தி அந்த குரூப்போட தலைவனாக இருக்க சுபவீரபாண்டியன் என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஒரு பெண் அது வந்து கல்யாணம் ஆன ஒரு பெண், அந்த பெண்ணு காசு வந்துருச்சு அப்படின்னா எத்தனை இன்னொரு இன்னொருட இல்லீகல் தொடர்பு, அதான் நம்ம கள்ளக்காதல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த கள்ளக்காதலை வந்து கள்ளக்காதல்னு சொல்லக்கூடாது, திருமணம் கடந்த உறவுன்னு சொல்லணும்னு சொல்லி அந்த சுப்பீர பாண்டியன் உங்கள் அமைப்போட தலைவர் அவர் சொல்கிறாரே, அப்போ அவர் வந்து அரசியல் அசிங்கம் கிடையாது. அதே மாதிரி ஈவேரா சொல்கிறாரே அவர், அது வந்து அரசியல் அசிங்கம் கிடையாது. அப்போ உங்கள் அமைப்புப்படி பார்க்கும்போது கூட நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, ஒரு பெண்ணுக்கு வந்து கணவனால் சுகம் கிடைக்கல அப்படின்னா அந்த பெண் வந்து லூலு குரூப்பில் வந்து ஒரு ஆசை நாயரில் சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்களா? அப்போ அதுக்கு வந்து இல்லை, அது வந்து என்ன, அதுக்கு பேர் என்ன, பாலியல் குற்றமா? அந்த பெண்ணை வந்து வற்புறுத்தி பண்ணுறாங்களா? கிடையாதுல்ல. அப்போது இந்த வழக்கு இந்த ஒரு விஷயத்தை வச்சு அண்ணன் சீமானை அசிங்கப்படுத்தலாம், அரசியல் அசிங்கம் அப்படின்னா நூறு சதவீதம் அச அரசியல் அசிங்கமே வந்து நீங்கள் தான் ஒன்றா நம்பர் அசிங்கம், இந்த திராவிட கூட்டம் தான். அது மட்டும் இல்லாமல் இந்த அல்லக்கைகள்லாம் என்னென்னமோ பேசிகிட்டு இருக்கு. இதில் நம்மளுக்கு இன்னும் கூடுதலாக ஒரு வேகம்தான் வரும், ஒரு உத்வேகம்தான் வரும். ஏன்னு சொல்லி ஏன்னு கேளுங்களேன். ஆனால் சீமான் அவர்கள் இதே மாதிரி நடிகன் விஜய் வீட்டு நடந்துருச்சுன்னா முதலெல்லாம் குரல் கொடுத்துருப்பாரு. எடப்பாடி பழனிசாமி வீட்டு நடந்திருந்தால் இதே மாதிரி குரல் கொடுத்துருப்பாரு. ஓபிஎஸ்லேருந்து ஆரம்பித்து ஏன் க இந்த ஒன்றும் இல்லாமல் சவுக்கு சங்கர் அவர் கைது எல்லாத்தையும் வந்து அண்ணன் நேரம் பொங்கியிருப்பார். இந்த மாதிரி ஒரு விஷயம் வேறு ஒருத்தவங்க வீட்டில் நடந்துருச்சுன்னா. ஆனால் அண்ணனுக்கு எவனுமே வந்து குரல் கொடுக்கவே இல்லை. தமிழ் தேசிய கருத்தியல் அப்படின்னா அவங்க எல்லாத்துக்குமே வந்து என்ன எதிர் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. யாருமே குரல் கொடுக்கலங்க. நான் கூட யாராவது ஒரு ஆள் வந்து குரல் கொடுத்துருவாங்க, இந்த இவர் குரல் கொடுத்துருவாரு, அவர் குரல் கொடுத்துருவாரு, ஒருத்தன் கூட குரல் கொடுக்கல. அண்ணி தான் வந்து மாலை மாதிரி நிற்கிறாங்க. அண்ணன் சீமான் அவர்கள் அவருடைய அந்த வீரியத்தை எடுத்து பேசிட்டு போயிட்டுருக்காரு. இதுவும் நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு பெரிய ப்ளஸ் தான் வரும். இவங்கெல்லாம் சப்போர்ட் பண்ணலனாலும் மக்களுக்கு தெரியும் இல்லையா? ஆனால் சீமான் அவர்கள் மக்களுக்காக போராடுறாரு. ஒரு பக்கம் பரந்தூர் விமான நிலையத்தை வந்து மத்திய அரசு என்ன சொல்கிறாங்க, மாநில அரசு தான் பரந்தூரே தேர்ந்தெடுத்து சொன்னாங்க அப்படின்னு சொல்லி கயல்விழி அப்படிங்கிற அமைச்சர் இருக்காங்க இல்லையா, அந்த அமைச்சர் தான் இந்த இடத்த வந்து செலக்ட் பண்ணி கொடுத்தாங்க. மோ அது கருணாநிதி மகள் இல்லை, இன்னொரு கயல்விழி இருக்காங்க, அவங்க தான் செலக்ட் பண்ணி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி இந்த பரந்தூரையே ஏர்போர்ட் வரணும்னு சொல்லி ப்ரப்போஸ் பண்ணதே திமுக தான் இந்த இடத்துக்கு. ஏன்னா திமுக அந்த இடத்த சுற்றி பல ஏக்கர் வந்து நிலம் வச்சுருக்காங்க அப்படிங்கிறது தெரியும். அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்துடக்கூடாது. ஜாபர் சாதிக்கு வந்து பணத்தை அமீருக்கு அனுப்பிச்சி விட்ருக்காப்புல பேங்க்கு, அந்த மெத்தப்பட்டைன்னு வந்து சம்பாரிச்சு. அப்போ எல்லா விஷயத்தையும் மறைக்கிறதுக்காக ஆனால் சீமான் அவர்களை வீழ்த்தணும் அப்படிங்கிறதுக்காக இந்த செய்தி எப்படி போட்டு அந்த செய்தி அப்படி போட்டு ஒரு விஷயம் பண்ணலான்னு பார்க்குறீங்க. ஆனால் சீமான் அவர்களை கைது பண்ணுங்க. கைது பண்ணால் அண்ணன் வந்து இருக்க விட பத்து மடங்கு அதிகமாக வளருவார். ரெண்டாயிரத்தி இரு முப்பதில் ஆட்சிக்கு வருவார்னு நினச்சோம், நீங்கள் இருபத்தாறில் எங்களை கொண்டு வந்து உட்கார வச்சுருங்க நாயன்மார்களே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அண்ணன் எதுக்கும் பயப்பட போகிறதில்ல. நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்கள், மிஞ்சி போனால் என்ன பண்ணுவீங்க, சிறதானே படுத்துவீங்க, வேறு என்ன பண்ண முடியும் அப்படின்னு தான் கேட்குறாரு. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.